நண்பர்களே வணக்கம் நான் உங்கள் சக்கரவர்த்தி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டில் வர்ற ஹைட்ராலாக் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது லிட்டருக்கு மேலே நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம் அதாவது பார்த்திங்கன்னா பத்து லிட்டரு எவ்வளோ நாலு லிட்டர் எவ்வளோ ஒரு லிட்டர் எவ்வளோ அதோடைய ப்ரைஸும் உங்களுக்கு காட்டுற சொல்கிறேன் அதேமாதிரி இந்த ஹைட்ராலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாட்டர் ப்ரூஃப் வாரண்ட்டி கொடுக்குறாங்க இது வீட்டுக்குள்ளே அடிக்கிறது அதாவது பட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி அடிக்கிறது இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிகம் டீட்டெயிலாக வந்து பாருங்கள் இந்த வீடியோலாம் சொல்கிறேன் காட்டுறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பச்சுக்கோங்க அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும் வாங்க வீடியோவை பார்க்கலாம் நண்பர்களே ஏசியன் பெயிண்டில் ஸ்மார்ட் கேர் ஹைட்ராலாக் எக்ஸ்ட்ரூமி இது பட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறது நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து லிட்டர் பக்கெட்டு உங்களுக்கு காட்டுறேன் பத்து லிட்டர் வந்து பார்த்தோன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தோன்னா ஃபைவ் இயர்ஸ் வாட்டர் ப்ரூஃப் வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வாங்கி இப்போ பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் சென்னையில் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தோன்னா இருபது லிட்டரு பை கிடையில் பத்து லிட்டருக்கு அதுக்கு அதுக்கடுத்து நாலு லிட்ரு ஒரு லிட்டருக்கு அடிச்சிருக்கு இப்போ பாருங்கள் ஒரு லிட்ரு வாங்கினா வந்து பார்த்தோன்னா ஏழ்நூறுரூபா எம்ஆர்பி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க அதுவே மாதிரி நாலு லிட்ரு வாங்கினோம்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அதே பத்து லிட்டர் வாங்கினா ஏனையே சொன்ன ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் ரெண்டு கொடுத்துருக்காங்க இந்த பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா வருது அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிட்டராக தனியாக வாங்கினோம்னா எழுநூறுரூவா வருது அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாலு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பன்னெண்டு ரூபா வந்து வருது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெக்கெட்டாக வாங்க போச்சு நம்ம ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக கிடைக்கும் அந்த மாதிரி பார்க்க நம்மளுக்கு இருபது லிட்டராக கிடச்சா இன்னும் பெஸ்ட்டாக கிடைச்சிருக்கும் ஆனால் இருபது எனக்கு கிடைக்கல இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கனா இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிறோம் பாருங்க இது வந்து பார்த்தா பட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா பூச்சியில் பூச்சி வேலை பண்ண பிறகு டேரெக்டாக அந்த சிமெண்ட்டில் வந்து அடிக்கக்கூடிய ஒரு ப்ரைமராக வந்து பார்த்தினா இந்த ஏஷியன் பெயிண்ட்டில் வர ஹைட்ரலாக் எக்ஸ்ட்ரீம்ன்ற பயிர்ஸ் வாட்டர் ப்ரூஃபி கொடுக்குற ஒரு சூப்பரான பெயிண்ட்டு இதை வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கோட்டிங்கில் பூச்சி முடிச்சோன்னு நல்லா கியூரிங்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் அப்ளை பண்ணுறது நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா வால்ஸை நம்ம க்ளீனாக வந்து பார்த்தோன்னா சுரண்டி சொறஞ்செடுத்துட்டு தொடர்த்தலை பெருக்கிட்டு அதன் பிறகு இந்த ஹைட்ரலாக் வந்து அடிக்கணும் இந்த ஹைட்ரோ அடிக்கிறது வந்து எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு பெயிண்ட்டுக்கு பத்து சதவீதம் அதாவது பார்த்தோன்னா ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் தேவைன்னா சேர்த்துக்கலாம் தேவையெல்லாம் நம்ம அப்படியே கூட அடிக்கலாம் ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் அடிக்கும் அடிக்கல ஒரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறது நல்லது இப்போ பத்து லிட்டர் பெயிண்ட் இருக்குன்னா அந்த பத்து லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு ஊற்றலாம் நீங்கள் ஒரு லிட்டரு தள்ள விட போகிறால ஒரு அரை லிட்டராக ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் அதாவது பத்து லிட்ரு பெயிண்ட்டுக்கு அரை லிட்டரு ஊற்றலாம்னு சொல்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரஷல் தான் வந்து அடிக்க முடியும் ரோலரில் வந்து அப்ளை பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்காது பிரஷ்ல அடிக்கிற மாதிரி அப்படின்னா இன்ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா அடிக்கணும் வால்ஸில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி செங்குத்தா அடிக்கிறோம் செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிடைமட்டமாக அடிக்கிறோம் அதாவது நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் எந்த டைரெக்ஷன் அடிக்கிறமோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அடிக்கணும் அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு அதுக்கு அதுக்கடுத்து வந்து அதுக்கு ஆப்போசிட்லேயும் அடிக்கணும் அதாவது நீட்டில் பாட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே பாருங்கள் இப்போ சீலிங்ல வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அடிக்கிறேன் அதாவது இந்த சீலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு வாட்டில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷில் வந்து அப்ளை பண்ணுறேன் செகண்ட் கோட்டிங் அடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீல வாட்டத்தில் அடிக்கணும் இதுக்கு ஆப்போசிட்டில் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆகும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கனா பார்க்கறது நீட்டாக அழகாகவும் இருக்கும் நம்ம ஒரே டேரக்ஷன் அடிச்சோம்னா அது வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த ப்ரஷ் மார்க் அப்படியே வந்து பார்த்தோன்னா உட்காந்துரும் அதனால் நம்ம குரக் அடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு லெவல் கிடைக்கும் நல்லா வந்து ஒரு கவரேஜ் கிடைக்கும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ப்ரைட்டாக ஒயிட்டாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி நம்ம ரெண்டு கோட்டிங் போட்ட பிறகு நம்ம பட்டி பார்க்கலாம் அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் நம்ம அடித்து ட்ரைவிங் டைம் வந்து பார்த்தா நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு டு எட்டு வந்து கொடுத்துருப்பாங்க அதனால் நம்ம ஃபர்ஸ்ட்டு கோட்டிங் போட்டு முடிச்சுட்டு செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தோன்னா மறுநாள் அடிக்கிறது பெஸ்ட்டு இங்கே பாருங்க நான் செகண்ட் கூட வந்து அப்ளை பண்ணுறேன் செகண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைமட்டமாக அடிக்கிறீங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா அடிச்சேன் அதனால வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிங் இந்த மாதிரி அடிக்கிறேன் அதுவே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கோட்டிங் வந்து இந்த மாதிரி கிடை அடிச்சீங்கன்னா செகண்ட் கோட்டிங் போடும் போஸ்ட்டு நீங்கள் செங்குத்தா அடிக்கிறது நல்லது இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஒவ்வொரு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா ட்ரைவிங் டைமு ஆறு டு எட்டு கொடுத்துருப்பாங்க நம்ம அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் போட்டு முடிச்சோம்னா மறுநாள் நம்ம அடுத்த கோட்டிங் வந்து யூஸ் பண்ணுறது நல்லது இப்போ நான் இந்த மாதிரி நான் ரெண்டு கோட்டிங் போட்டு முடிச்சுட்டு பிறகு அடுத்த நாள் வந்து பார்த்தா பட்டி பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அதே மாதிரி இந்த ஏஷியன் பெயிண்டில் வர இந்த ஹைட்ராலாக் எக்ஸ்ட்ரீமின்ற இந்த வாட்டர் ப்ரூஃபிங் வந்து அடித்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா பட்டி பார்க்கணும் பட்டி பார்க்குற பில்டிங் தான் அது பண்ணா யூஸ் பண்ணணும் வந்து இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஹைட்ரோலாக் வாட்டர் ப்ரூஃப் பிரைமரை வடிச்சிட்டு பிறகு நம்ம இதுக்கு மேலே எந்த பாட்டி பார்க்கலாம்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டில் வர எல்லா பாட்டியுமே யூஸ் பண்ணலாம் அதாவது பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டில் வர்ற இந்த வால்பட்டிஸ் வரும் அதுவும் யூஸ் பண்ணலாம் அதுவே வால்பட்டியில் வந்து பார்த்திங்கனா மோட்டையில் வரக்கூடிய அந்த வாட்டர் ப்ரூஃபிங் வால்பட்டி இருக்குது அதுவும் யூஸ் பண்ணலாம் அல்லது பக்கெட்டில் வர்ற அர்லிக் வால்பட்டி வரும் மிக்ஸிங் வரும் அதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க நம்ம ரெண்டு கோடு பட்டி பார்த்து தேய்ச்சி பிரைமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டும் பிரைமர் ஒரு கோட்டு போட்டு அதாவது பிரைமர்னு சொல்கிறது இந்த பிரைமர் கிடையாது நம்ம நார்மல் ப்ரைமரோ அல்லது வாட்டர் ப்ரூஃபிங் வர நம்ம டேம்ப் ஷீட் பிரைமரோ அது பயன்படுத்திட்டு அதுக்கு மேலே வந்து போ நம்ம டிராக்டர் மிஷினோ அல்லது வந்து பார்த்தோன்னா ஏஷியன் பெயிண்டில் வர பிரிமம் அப்கொல்லிட்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் இந்த மாதிரி பெயிண்ட் நம்ம எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஹைட்ரலாக் எவ்வளோ கவரேஜ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நாற்பது ஸ்கொயர் பேருக்கும் கொடுக்கும் ஒரு கோட்டிங் அடிக்கும் பஸ்ஸில் அதுவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் ஹைட்ராலாக்ல வந்து ரெண்டு கோட்டிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் இருபது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கவரேஜ் கொடுக்கும் நன்றில்லேயே இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மாதிரி நம்ம சேனலை பார்த்துட்டு நம்மளுடைய சர்வீஸ் தேவை அந்த கேள்விக்கர் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணுங்கள் அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகம்னாலும் வாட்ஸ்அப்லேயுமே மெசேஜ் பண்ணுங்கள் அதுக்கான வீடியோ லிங்கும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன் அப்படி சப்போஸ் எனக்கு கால் பண்ணி பேசணுன்னு வச்சுனா ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபே பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்